PARAM PORUL JOTHI, PARAM PORUL JOTHI, PARAM PORUL JOTHI, PARAM PORUL JOTHI.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். அதாவது பகுதி இருபத்தி ஒன்பது, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது கடந்த பதிவுகளில் தவம், மௌனம், அமைதி, உடல் அமைதி, மன அமைதி, அப்புறம் தியானம் இவை பற்றி உரையாடி இருந்தேன். அதே மாதிரி தியானத்திற்கான நேரங்களை பற்றி உரையா உரையாடி இருந்தேன். தற்போது அதை பற்றி இன்னும் விரிவாக காணலாம். அதாவது உணவு ஒழுக்கம், உடல் ஒழுக்கம் கையாண்ட பிறகு அவர்கள் ஒவ்வொரு பணிகளிலும் அந்த நேரங்களை கடைபிடிக்க வேண்டும். அதாவது ஒரு உதாரணமாக ஏழு நிமிடம் உணவு, அது காய்கறியாகட்டும் அல்லது ச உணவாகட்டும் வேக வைக்கும் நேரம் ஏழு நிமிடம். இந்த மாதிரி குளிப்பது ஏழு நிமிடம். அதேபோல் சில பணிகளை செய்வது ஏழு நிமிடம். இப்படி ஒவ்வொன்றாக ஏழு நிமிடங்கள் என்பது பதிவாகி இருக்க வேண்டும். அதை வந்து தகுந்த ஆசிரியரை கண்டு அனுபவமுள்ள ஆசிரியரிடம் பயிற்சி பெற்று அதுக்கப்புறம் இந்த நேரங்களை கடைபிடிக்க வேண்டும். அதே போல் தியானத்திலும் ஆரம்ப காலகட்டத்தில் ஏழு நிமிடம் மட்டும்தான் உட்கார வேண்டும். அதன் பிறகு மூன்று வேளை உணவு நிறுத்திய பிறகு அந்த ஏழை வந்து ஏழு ஏழும் பதினான்கு, பதினான்கு நிமிடங்கள். காலை பதினான்கு நிமிடங்கள், மதியம் பதினான்கு நிமிடங்கள், மாலை பதினான்கு நிமிடங்கள், அப்புறம் உறங்கும் போ முன்பு ஒரு பதினான்கு நிமிடங்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது முதல் இரண்டு வருட காலம் இந்த ஏழு நிமிட பயிற்சி முடித்த பிறகு அடுத்தது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நிமிடங்களை சிறிது சிறிதாக அதிகரிக்க வேண்டும். இரண்டு வருட காலம் முடித்த பிறகுதான் அதிகரிக்க வேண்டும். ஆறு மாதம் பதினாலு நிமிடங்கள். அப்படி அடுத்தது பதினாலு கூட இன்னொரு ஏழை கூட்டிக்கணும். கூட்டினா எத்தனை வருது பாருங்க, மூவேழு இருபத்தி ஒன்று. அப்போ இருபத்தி ஒரு நிமிடங்கள் அதிகரிக்க வேண்டும். அதே போல் அடுத்த ஆறு நிமிடங்கள், அடுத்தது ஆறு மாதம் கழித்து ஒரு இரு ஒரு ஏழு இருபத்தி எட்டு, இப்படி சிறுக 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 அதிகரிக்க வேண்டும். உடனே போய் ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் என்று உட்காருவது கண்ணில் உள்ள நாளங்கள் பாதிக்கப்பட்டால் கண் பார்வை கோளாறு வந்துவிடும். ஆகவே உணவு சரிவர எடுத்துக்கொண்டு அதன் பிறகு தியான பயிற்சியில் அமர்வது பலனுடையதாக இருக்கும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பிறர் பெருமைக்காகவோ அல்லது தனக்கு வந்து குழப்பமாக இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி போய் தியானத்தில் போய் உட்கார்றதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஏன்னா கண் பார்வை போய்விட்டால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆகவே கண் பார்வை ரொம்ப முக்கியமானது. அதுக்கு உண்டான சத்தான உணவுகளை எல்லாம் சாப்பிட வேண்டும். சத்தான உணவுகளை சாப்பிட்டு கொண்டு பழங்கள், இளநீர் இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதுக்குன்னு உணவுகள்லாம் இருக்குது. தகுந்த ஆசிரியரை, அனுபவமுள்ள ஆசிரியரை கண்டு பயிற்சி எடுத்துக்கொண்டு அதன் பிறகு சிறுக சிறுக பழக வேண்டும். அதே போல் தியானம் முடித்த முதல் அரை மணி நேரத்துக்கு எவரிடமும் உரையாடுதலை தவிர்க்க வேண்டும். காரணம், அந்த உள்ளுறுப்புகள்லாம் தூய்மையாகி உணவை அதிகரிக்கும், இறை உணவை அதிகரிக்கிற நேரம். அந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் ஒரு அரை மணி நேரம் யாரிடமும் உரையாடாமல் அமைதியாக அமர்ந்திருக்க வேண்டும். தியானம் முடிக்கிறதுக்கு முன்பு ஒரு சூடான தண்ணீர் வந்து விளக்கு முன்பு வைத்து அதன் பிறகு அந்த தண்ணியை மெ மெல்ல பருக வேண்டும். ஆகவே இப்படியெல்லாம் நிறைய விதிமுறைகள் இருக்குது. எதுவும் தெரியாமல் அரைகுறையாக ஒரு பயிற்சியை செய்வது ஆபத்தாகிவிடும். உடல் என்பது மகத்துவமானது, தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். இறைவன் குடிக்கொள்ளக்கூடிய உடலாகும். இந்த உடலை தவறான வழிகாட்டுதலை நம்பி உடலை வீணடிப்பது மகா பாவ செயலாகும். ஆகவே உடல் அவரவருடையது, அவரவர் சுதந்திரம் தர வேண்டும். பிறர் யாரும் சுதந்திரம் தர வரமாட்டார்கள், வழி மட்டும்தான் காட்டுவார்கள் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.